எப்படிப்பட்ட மாப்பிள்ளை தேடணும் அப்படின்னு நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டி தான் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது ஒருத்தன் நல்ல மனுஷனான்னு பாருங்கள், அவன் வெள்ளையாக இருக்கானா, பணக்காரனாக இருக்கானா, காரு பங்களான்னு இருக்கா, இப்படிலாம் பார்க்காதீங்க. அவன் நல்ல மனுஷனாக இருந்தால் போதும். அப்போ தான் அவனால் உங்களை நல்லா பார்த்துக்க முடியும். உங்களுக்கான மரியாதை கொடுக்குறானான்னு பாருங்கள், உங்கள் குடும்பத்தை மரியாதையாக நடத்துகிறானான்னு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற சுதந்திரம் நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போனால் அது கிடைக்குமா அப்படின்றத பாருங்கள். நிறைய பொண்ணுங்க இன்றைக்கி பணம் வேணும், காசு வேணும், நல்லா படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், இந்த சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்னு நினச்சி போய் விழுந்துடுறாங்க. தவறான இடத்துல மாட்டிக்கிறாங்க. நல்லா பசங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதே இல்லை அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது நல்ல விஷயந்தான். அவங்களோட காலகட்டத்தில் எப்படிப்பட்ட மாப்பிள்ளைகளை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரீசண்டாக நடக்கிறது அப்படிலாம் இல்லை, டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. இங்கே மாப்பிள்ளை பார்க்குறன்ற ப்ரொசீஜரே வந்து ஒரு பிஸ்னஸ் டீல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி முப்பது முப்பத்தஞ்சு வயசும் தாண்டி நிறைய பசங்களுக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்குது. அதுக்கு ஒரே காரணம் பெண் வீட்டாரோட அதிகபட்ச எதிர்பார்ப்பு. அதாவது எல்லாம் வேணுன்றாங்க. நல்லா படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், நல்லா வேலையில் இருக்கணும், வீடு இருக்கணும், சொத்து இருக்கணும், காரு இருக்கணும், எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. ஜாதகமும் செட்டாக இருக்கணும். இந்த மாதிரியான எல்லா க்ரைட்டீரியாவும் செட்டான ஒருத்தன் எப்படி கிடைப்பான்? இந்த அதிகபட்ச எதிர்பார்ப்பில் மாப்பிள்ளை தேடும் பொழுது மாப்பிள்ளைங்களுக்கு கஷ்டம்தான். அதனால் நடிகை சரண்யா பொன்வண்ணன் சொல்கிற மாதிரி பெண் வீட்டார் அவங்களோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு நல்ல பையனா அவன் அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணையும் பெண் வீட்டாரையும் மரியாதையோடு நடத்துவானா அப்படின்ற விஷயங்களை பாருங்கள். சரண்யா மேடமோட இந்த பேட்டியை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.